ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் 108வது கடைசியுமான பாசுரத்தை சேவிப்போம் இப்பொழுது. அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன் அணி ஆக மன்னும் பங்கய மலர்பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கியது என்ன தழைத்து நெஞ்சே நம் தலை மிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடி பூ மன்னவே. அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கயமாமலர்பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கியது என்ன தழைத்து நெஞ்சே நம் தலை மிசையே நம் தலை மிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுசனடி பூ மன்னவே. இந்த பாப்பார்த்தம் அப்படி இருக்குன்னு பாருங்க, விசேஷமாக இருக்கும். முதல்ல நெஞ்சே அப்படின்னு ஓ மனமே, பக்தி எல்லாம் தங்கியது என்ன தழைத்து, பக்தி எல்லாம் நம்மிடத்திலே குடிகொண்டது என்று சொல்லும்படியாக வீறு பெற்று, தழைத்துன்னா வேகம் பெற்று, ஒரு கம்பீரம் பெற்று, செருக்குற்றுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். பொங்கிய கீர்த்தி ராமானுசனடி பூ, பரந்த புகழை உடையவரான எம்பெருமானாருடைய திருவடித்தாமரைகள் நம் தலை மிசையே மன்ன, நம்முடைய தலைமேல் நித்தியவாசம் பண்ணும்படியாக நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு நாம் செய்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன், அங்கல்னா அங்கன அழகிய மீன்கள் பாய்கின்ற கழனிகள் சூழ்ந்த வயல்கள் சூழ்ந்த தென்னரங்கத்தின் பெருமானுடைய அணி ஆகம் மன்னும் அழகிய திருமார்பிலே நித்தியவாசம் பண்ணுகின்றவளாயிருக்கிற பங்கயமாமலர்பாவையை, சிறந்த தாமரை பூவில் பிறந்த பதுமை போன்றவளான ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றுதும் வாழ்த்துவோம். இதுதான் அர்த்தம். புரியறது ஒன்றும் கஷ்டமில்லாத. அதாவது எம்பெருமானாருடைய திருவடித்தாமரைகள் தன்னுடைய சென்னியில் எப்பொழுதும் நித்தியவாசம் செய்யும்படியாக பெருமானுடைய திருமாவின் மார்பில் நித்தியவாசம் செய்கின்ற அந்த பெரிய பிராட்டியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம். பாசுரம் இப்போ படிக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுதான் பாசுரம். அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன் அணி ஆகமன்னும் பங்கயமா மலர்பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கியது என்ன தழைத்து நெஞ்சே. நம் தலை மிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசனடி பூ மன்னவே. ராமானுசன் அடி பூ மன்னவே. இது முடிஞ்சிடுத்து. சாதாரண முதல் பாசுரத்தை இங்கே செய்விப்பது வழக்கம். அதனால் பூவன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாபன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சமே சொல்லுவோம் அவன் நாமங்களே. இந்த இடத்துல அவன்கிறது பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவோம் அப்படின்னு முடிக்கிறேன், முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.